Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மாடி, உன்னுடைய வாராகி வந்திருக்கிறேன். விதியையே நினைத்து எத்தனை காலங்கள் நொந்து கொண்டிருப்பாய்? விதியை நினைத்து கொண்டு எத்தனை காலங்களுக்கு இப்படி அமர்ந்தே இருப்பாய்? இந்த விதியானது உன்னை இப்படி ஆட்டி படைக்கும் என்று நீ நினைத்தாயா? எதுவுமே நடப்பதற்கு முன்னால் தெரிந்துவிட்டால் எதையும் தாங்கிக் கொள்ளும் சக்தியை நாம் இழந்து விடுவோம். அதனால்தான் நடக்கும் பொழுது நடந்து கொண்டிருக்க வேண்டியதை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது தைரியம் இருக்கும். முன்பே தெரிந்துவிட்டால் அதை நினைத்தே நாம் பலகீனமாகி விடுவாய். அதனால்தான் எதுவுமே மனிதர்களுக்கு தெரிவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த விதியை நினைத்து நீ எத்தனை காலங்கள் இப்படியே தவித்து கொண்டிருப்பாய்? ஒரு இடத்தில் விழுந்துவிட்டால் யாராவது தூக்கி விடுகிறார்களா என்று பார்ப்போம். அப்படியும் முடியவில்லை என்றால், யாருமே வரவில்லை என்றால், உடனே உன்னுடைய பலத்தை கொண்டு, உன்னுடைய முயற்சியை கொண்டு எழுந்துதான் ஆக வேண்டும். அப்படி எழுந்தால் மட்டுமே உன்னால் நடந்து உன்னுடைய எல்லையை அடைய முடியும். அப்படி இல்லை என்றால் நீ இருந்த இடத்திலேயே படுத்திருக்க வேண்டியதுதான். நேரங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும், நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் முயற்சி இல்லை என்றால் எதையும் சாதிக்க முடியாது என்ற இடத்திற்கு வந்து விடுவாய். அதனால் நீ எந்த இடத்தில் விழுந்தாயோ அந்த இடத்திலிருந்து ஓட கற்றுக்கொள். சிறிது சிறிதாக ஓடினால் உனக்கு மனபலமும் தைரியமும் உடல் பலமும் தானாக வரும். ஓட ஓட எந்த இடத்திற்கு ஓட வேண்டுமோ தூரத்தை எண்ணிக்கொண்டே இதோ வந்துவிட்டது என்று ஓட ஆரம்பித்துவிடு. அப்படியெல்லாம் செய்யாமல் விதி விதி என்று ஒரே இடத்தில் அமர்ந்து விழுந்த இடத்திலேயே விழுந்து கிடந்தால் நிச்சயமாக எந்த இலக்கையும் அடைய முடியாது. இந்த வாராகி எப்பேற்பட்ட துன்பங்களுக்கும் துணையிருந்து கொண்டிருக்கிறேன். நீ இருட்டில் இருப்பதாக நினைத்து கொண்டால் அந்த இடத்திலும் உனக்கு பக்க பலமாக இருட்டோடு இருட்டாக உனக்கு துணை இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏதோ சொல்கிறேன் என்று நினைக்காமல் உனக்கு உண்மையாகவே இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். அதுதான் உண்மையும் கூட. உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லும் இந்த வார்த்தை உன் உயிருள்ள வரை நிலைத்து நின்று கொண்டிருக்கும். உன்னை காப்பது என்னுடைய கடமையாகும். என்னுடைய கடமையே உன்னை முன்னேற்றுவதும் உன்னை பலப்படுத்துவதும் தான். உன்னை பலமாக பார்க்க வேண்டும். உன்னை கோழையாக நான் பார்க்க விரும்பவில்லை. தைரியம் இல்லாமல் உன்னை பார்ப்பது எனக்கு பிடிக்கவில்லை. நீ தன்னம்பிக்கையுடன் அழுகையை நிறுத்திவிட்டு நடந்த செயல்களை எல்லாம் மறந்துவிட்டு தைரியமாக இருக்க வேண்டும். எதையுமே எதிர்கொள்ளும் நிலையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ மனப்பக்குவம் அடைய வேண்டும். நடந்தவைகளையே நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு எதிர்காலத்தில் வரும் சந்தோஷங்களை ஏற்க முடியாமல் ஆகிவிடக்கூடாது. இப்பொழுது நடக்கும் அந்த துன்பமானது விலகி உனக்கு சந்தோஷம் வரும் நேரம் நீ உடலால் மனதால் பலமாக இருக்க வேண்டும். உன்னை அது அடையும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு நீ குதித்து குதித்து சந்தோஷப்பட வேண்டும். அப்பொழுது உனக்கு முழு பலம் வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நிமிர்ந்து நில், தைரியமாக நில். உனக்கான அனைத்துமே உனக்கு கிடைக்கும். ஏதோ நடந்துவிட்டது என்பதற்காக அதுவே நிரந்தரம் என்று என்றுமே நினைத்து விடாதே. இந்த வாராகி உனக்கு சந்தோஷத்தை நிரந்தரமாக தருவேன். சோகங்கள் விலகி ஓடும்படி செய்து விடுவேன். அது நிரந்தரமே கிடையாது. உனக்கு இனி வரும் காலங்களில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். சில நேரங்களில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தால் கூட சோகத்தில் இருப்பதாகவே உன்னை பாவித்துக் கொள்கிறாய். அது ஏன் என்று எனக்கும் புரியவில்லை. ஏன் அப்படி உன்னை நீயே தள்ளிக்கொள்கிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை நீ சந்தோஷத்தில் தள்ளிக்கொள், சோகத்திலேயே தள்ளிக்கொள்ளாதே. கவலையிலேயே உன்னுடைய வாழ்க்கையை முடக்கி போட்டு விடாதே. ஒரு மனிதனுக்கு கவலைகள் சூழ்ந்துவிட்டது என்றால் அவன் எப்பேற்பட்ட வசதியானவனாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பலவானாக இருந்தாலும் மனதாலும் உடம்பாலும் பொருளாதார ரீதியாலும் நிச்சயமாக தளர்ந்து போய்விடுவான். அவன் மன தைரியம்தான் அவனை நிலைநிறுத்த முடியுமே தவிர வேறு எதுவும் கிடையாது. எந்த ஒரு செயலிலும் ஒருவன் மனதை மட்டும் இழந்துவிடக்கூடாது. மனது தைரியம்தான் வேண்டும், மனபலம்தான் வேண்டும், தன்னம்பிக்கை தான் வேண்டும். அவன் ஒரு செயலை செய்ய போகிறான் என்றால் ஏதோ செய்துவிடலாம், நம்மிடம் பணம் இருக்கிறது, வந்தால் வரட்டும், இல்லை என்றால் போகட்டும் என்று ஆரம்பிப்பது கிடையாது. அவன் ஆரம்பிக்கும் பொழுதே மன தைரியத்தோடு தான் செயல்படுகிறான். அந்த மன தைரியம் இருந்தால் மட்டுமே எந்த இலக்கையும் அடைய முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு நேருக்கு நேராக பார்க்க முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எதையுமே எதிர்கொள்ளாமல் ஒரு இடத்தில் முடங்கி அவர்களுக்குள் ஒரு கோடை போட்டுக்கொண்டு வாழ்வது வாழ்க்கையல்ல. அனைத்தையும் பார்க்க வேண்டும். தேவையில்லாத விஷயத்திற்குள் போகக்கூடாது. தனக்கு எது தேவையோ அதை அடைவதில் லட்சியம் கொண்டு முன்னேறுவதிலேயே இருக்க வேண்டும். இதுதான் நிச்சயமாக நீ செய்ய வேண்டுமே தவிர இப்படி அமர்ந்து உன்னை நீ வதைத்து கொள்வது உன் வாழ்க்கை அல்ல.
உன் வாழ்க்கை முழுவதும் இந்த வாராகி துணை கொண்டு நீ வாழப்போகிறாய். எத்தனை பேருக்கு இறைசக்தி பக்கத்திலேயே இருக்கும் சொல் பார்க்கலாம். இறைவனை வருந்தி வருந்தி அழைத்தால் கூட அவர்கள் கேட்கும் வரத்தை ஒரு நாளும் தராமலும் தள்ளி போட்டு கொண்டே இருந்திருக்கிறாய். அப்படியெல்லாம் இருக்கும் இந்த பட்சத்தில் உனக்கு நான் பக்கத்திலேயே இருக்கிறேன் என்று வைத்துக்கொள். உனக்கு நான் துணை இருக்கிறேன் என்று சொல்கிறேன். இதெல்லாம் நீ பூர்வ ஜென்மத்தில் செய்த பாக்கியம் என்று நினைத்துக்கொள். இறைவன் தனக்கு துன்பம் நேரும் பொழுது கை கொடுப்பேன் என்று சொல்லும் இறைவன் எல்லாருக்கும் கிடைத்து விடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கத்திலேயே இருந்து நான் காப்பாற்றுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். செல்வ செழிப்பு இருந்தாலும் ஒரு மனிதன் மனதளவில் செழித்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் பொருளாதார செழிப்பானது வெளியில் வரும். அப்படி இல்லாமல் பொருளாதார செழிப்பு மட்டும் இருந்து ஒரு மனிதன் முடங்கி போய் கிடக்கிறான் என்றால் அந்த பொருளாதாரமே அவனுக்கு உதவாமல் போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் அவனுக்கு மன தைரியம் நிச்சயமாக வேண்டும். பிறகு அவனுக்கு பக்கபலமாக அந்த பொருளாதாரம் வந்து நிற்கும். அப்படி இருக்கும் பொழுது அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த ஒரு மன நிலைமைக்கு அவன் வந்துவிட்டானால் அவனுக்கு நிச்சயமாக முன்னேற்றமான வாழ்க்கை கிடைக்க ஆரம்பித்துவிடும். நன்றாக விவரம் தெரிந்த யாருமே தன்னை இப்படிதான் ஆட்கொண்டு கொள்வார்கள். அப்படி செய்து கொள்ளும் பட்சத்தில் அவர்கள் மிகவும் நல்ல நிலைமையும் அமைதியான வாழ்க்கையையும் தேவையான இடத்தில் தேவையானவற்றை பேசி கொள்ளுபவர்கள் முன்னேறுவார்கள். அதை விட்டுவிட்டு ஏதேதோ பேசி வைத்துவிட்டு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டார்களானால் அவர்களுக்கு வாழ்க்கையே சூனியமாக மாறிவிடும். அதனால் நீ உன்னுடைய மன தைரியத்தையும் உன்னுடைய மன பலத்தையும் அதிகரித்து கொண்டு சிறப்பாக வாழ கற்றுக்கொள். உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன், நம்பு. உனக்கு எப்பொழுதுமே துணை இருப்பேன். ஜெய் வாராகி.